Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. இந்த ப்ரோமோவில் இப்ப குமரன் தன்னோட துணிக்கடையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. அதாவது டிசைனர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டோரா வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. அதுக்காக விளம்பரம்லாம் படுத்தணும் இல்லையா, ஒரு மாடலை வச்சு வந்து பாத்தீங்கன்னா விளம்பரப்படுத்துவாங்க இல்லையா, சோ அந்த ஏற்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து போட்டோகிராஃபரை வர வச்சு நிறைய பேர்த்த யார மாடலா போடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம விஜய் வாண்டடா நானும் இந்த இதுக்கு மாடலா நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வராங்க. போட்டோ எடுக்கிறவரும் இவரும் ஹீரோ மாதிரி தான் இருக்கிறாரு, இவரை வச்சு நம்ம மாடலிங் பண்ணா நம்மளுக்கு விளம்பரம் வச்சுக்கிட்டு போகும் அப்படின்னு அவரும் அட்வைஸ் பண்றாரு. ஆனா காவேரி இருந்துகிட்டு இல்ல இல்ல இவரை முதல்ல போக சொல்லுங்க அப்படின்னு வேணும்னே சொல்றாங்க, மனசுக்குள்ள ஆசை இருந்தாலும். ஆனா காவேரி இருந்து நம்ம விஜய் இருந்துகிட்டு இல்ல இல்ல நான்லாம் போக முடியாது அப்படிங்க. இங்க கங்கா இருந்துகிட்டு உங்களுக்கு என்னதாங்க வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு இவ தான் வேணும், என் காவேரி தான் எனக்கு வேணும், எனக்கு காவேரி வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. பார்க்கறதுக்கே ரொம்பவுமே கியூட்டா இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு.